அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. அரசர் காலத்தில் சோதனைகள் வைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்று தான். அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாமே கேட்க ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அதில் நிறைய புதிர்களும் போட்டிகளும் இருக்கும். அதில் எப்படி வெற்றி பெறுகிறார்கள் என்பது கூட சுவையானதாக இருக்கும். அப்படிப்பட்ட சுவையான சுவாரஸ்யமான ஒரு கதை தொகுப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அன்னைக்கு விஜயபுரி நகரமே ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அந்த நாட்டோட மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அரண்மனையோட சோதனை மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இருக்காதா பின்ன, அந்த நாட்டு அரசன் அடுத்தது யாரு அப்படிங்கிறதே அங்கே போனாதானே தெரியும். நாட்டு அரசருடைய இரண்டு மகன்களுக்கும் ஒரு சோதனை நடக்க போகுது. அந்த சோதனையில யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க தான் அந்த நாட்டோட அடுத்த அரசர். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் ஆவலா அங்க கூட்டம் கூட தொடங்கினாங்க. இதுக்காகத்தான் அந்த நகரமே பரபரப்பாகவும் இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ அங்க சோதனை நடப்பதற்கான எல்லா ஆயத்த பணிகளும் நடந்துகிட்டு இருந்துச்சு. இரண்டு இளவரசர்களும் கூட வந்து சேர்ந்துட்டாங்க. அதே மக்கள் கூட்டத்துல நல்லா படித்த ஒரு ஏழை மாணவனும் நின்றுட்டு இருந்தான். அவனுக்கும் அந்த போட்டியை பார்க்கறதுல ரொம்பவே ஆர்வம். அதனால தான் அங்கே வந்திருந்தான். இப்படி இருக்கும்போது தான் அங்கே அரசரெல்லாம் வரல, ஒரு வீரன் மட்டும் வரான். அவன் கையில் இரண்டு கலசங்களை கொண்டு வரான். நின்றுட்டு இருக்கிற ரெண்டு இளவரசர்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து அந்த கலசங்களை வைக்கிறான். இப்போ வேகமாக சத்தமாக ஒரு விஷயத்த சொல்கிறான். இந்த இரண்டு கலசங்கள்லையும் ஐந்து ஐந்து பொற்காசுகள் இருக்கு. அந்த ஐந்து பொற்காசுகளுமே உண்மையாகவே தங்க நாணயங்கள் தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற சோதனை தான் நடக்க போகுது. இதை இந்த இரண்டு இளவரசர்களும் சோதனை பண்ணி கண்டுபிடிக்கணுங்கிறான். அந்த இரண்டு இளவரசர்களுமே அந்த இரண்டு கலசங்களையும் தன் பக்கம் எடுத்து வச்சுக்கிறாங்க. முதல் இளவரசன் அதில் இருக்கிற தங்க நாணயங்களை கையில் எடுத்து பார்க்கிறான். சூரிய ஒளியில காட்டுறான். அது நல்லா தக தகன்னு மின்னுது. உடனே அவன் தன் பதிலை சொல்கிறான். இது எல்லாமே தங்க நாணயங்கள் தான், உலோக நாணயங்கள்லாம் இதில் எதுவுமே கலக்கப்படலை, அதனால் இது முழுக்க முழுக்க தங்க நாணயங்கள் தான் அப்படின்னு தன்னோட முடிவை சொல்லிட்டு அதை கலசங்களுக்குள்ளே வச்சுட்டு அந்த வீரன் கிட்ட கொடுத்து அனுப்பிடுறான். இரண்டாவது இளவரசன் தன் கையில் நாணயங்களை எடுத்து பார்க்குறான். அதை கையில் வச்சு ஒரு குலுக்கு குலுக்குறான். அந்த நாணயங்களில் ஒரு சிலது வேறொரு சத்தத்தை கொடுக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதில் சில உலோக நாணயங்கள் கலந்துருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாணயங்களை கலசத்துக்குள்ளே வச்சு வீரன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறான்.
இப்படியெல்லாம் சோதனைகள் நடக்கிறதையும் அந்த இளவரசர்கள் சொல்கிற பதிலையும் மக்கள் வாய் பிளந்து கேட்டுட்டு இருக்க அந்த சமயத்தில் அந்த கற்றறிந்த வாலிபன் மட்டும் முணுமுணுக்கிறான். என்னன்னு தெரியுமா முணுமுணுக்கிறான்? அந்த சோதனையில் நடக்கிறது எல்லாமே அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இவங்க செய்கிற சோதனைகள் எல்லாமே கண் துடைப்பாக தான் இருக்குது. யாரும் நுணுக்கமான முறையில் அதனை சோதனை செய்யலை. சூரிய ஒளியில காட்டுனா தங்கமுலாம் பூசப்பட்ட நாணயங்கள் கூட மினுமினுக்கத்தான் செய்யும். இதை எப்படி சோதனைன்னு ஒத்துக்கிறது அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே சத்தம் போட்டு முணுமுணுக்க அவனுக்கு பின்னாடி மாறு வேடத்தில் இருந்த அரசருக்கு அது கேட்டுருது. உடனடியாக அரசர் அங்கிருந்து போய் ஒரு வீரனை கூப்பிட்டு ஒரு அறிவிப்பை கொடுக்க சொல்றாரு. ஒரு வீரன் வரான், சத்தம் போட்டு மக்கள் மத்தியில் இந்த அறிவிப்பை கொடுக்கறான். என்ன தெரியுமா அந்த அறிவிப்பு? இப்போ நடக்கிற போட்டி வெறும் அரச குமாரர்களுக்கு மட்டும் உரித்தானது கிடையாது, இந்த நாட்டு மக்களுக்கும் உரித்தானது தான். யார் வேணும்னா இந்த போட்டியில கலந்துக்கலாம். அரச குமாரர்களுக்கு இணையா அவங்களும் நடத்தப்படுவாங்க. போட்டியில வெற்றி பெற்றா அவங்களுக்கும் அரச பதவி கொடுக்கப்படும். அதாவது அரசராகக்கூடிய தகுதி கூட இருக்குது அப்படின்னு அறிவிப்பை கொடுக்குறான். இதை கேட்டதும் மக்களுக்குள்ள ஒரே சலசலப்பு. எல்லோரும் திடீர்னு என்ன இந்த மாதிரி அறிவிப்பு அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. பல பேருக்கு அந்த போட்டியில கலந்துக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா இளவரசர்களுக்கு இணையா போய் அங்க நம்மளால நிற்க முடியுமா அப்படின்னு ஒரு பயமும் வருது. அது மட்டும் இல்லாம இளவரசர்கள் சாதாரண ஆட்களா? அவங்க எவ்வளவு பயிற்சி எடுத்திருப்பாங்க, எங்கெல்லாம் போய் கல்வி கற்றிருப்பாங்க, அவங்க கூட போட்டி போடுற தகுதியெல்லாம் நமக்கு இல்லை அப்படிங்கிற மனக்குற்ற உணர்ச்சியும் இருந்துச்சு. இதனால நிறைய பேர் அந்த போட்டியில கலந்துக்க முன் வரவே இல்லை. நிறைய பேர் என்ன, ஒருத்தர் கூட வரல. அப்பதான் அந்த ஏழை வாலிபன் என்ன சொல்றான், நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு முன்னாடி வரான். இளவரசர்கள் கூட ஆச்சரியமா அவனை திரும்பி பார்க்கறாங்க. அரசர் அதை எதிர்பார்த்து தான் இருந்தார். அவன் வந்த உடனே அவனுக்கும் அதே போல கலசங்கள்ல 5 பொற்காசுகள் கொண்டு வந்து கொடுக்கப்படுது. அதை அவன் உற்று கவனிச்சு பார்த்துட்டு அங்கே அரசர்கிட்ட பணிவாக வணங்கி, எனக்கு சில விஷயங்கள் வேணும், அதை கொடுத்தா நுணுக்கமான முறையில் நான் ஆராய்ச்சி பண்ணி உறுதியான ஒரு பதிலை சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். அரசரும் சரின்னு சொல்கிறாரு. அப்போ அவன் கேட்குற விஷயங்கள் இதுதான். ஒரு மெழுகுவர்த்தியும் அது கூடவே ஒரு குண்டூசியும் வேணும் அப்படிங்கிறான். அதே போல் ஏற்றிய மெழுகுவர்த்தியும் குண்டூசியும் அவன் கையில் கொடுக்குறாங்க. அந்த குண்டூசியை மெழுகுவர்த்தியில் நல்லா சூடாக்குறான். அந்த குண்டூசியை கையில் ஒரு துணியால் பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாணயங்களாக எடுத்து அந்த குண்டூசியை அந்த நாணயங்கள் மேலே வைக்கிறான். நல்லா சூடாக்கப்பட்ட குண்டூசியை அந்த நாணயங்கள் மீது வைக்கும்போது அது உண்மையான பொற்காசாக இருந்தால் நிச்சயம் நிறம் மாறாது. அது மட்டும் இல்லாமல் மேலே போட்டப்பட்டிருக்கிற சாயமும் உரியாது. அப்போது உண்மையான பொற்காசு இல்லாததெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது அவனோட நோக்கம். அவன் அந்த மாதிரியே ஒவ்வொரு நாணயங்களாக எடுத்து சோதனை பண்ணுறான். அந்த சோதனையில் அவனுக்கு கிடைச்ச பதில் என்னன்னா, அந்த 5 பொற்காசுகளுமே தங்க நாணயங்கள் கிடையாது, எல்லாமே உலோக நாணயங்கள் அப்படிங்கிறத அந்த அரசர்கிட்ட சொல்லிடுறான். அந்த அரசர் கைத்தட்டி அவனை பாராட்டுறாரு. ஏன்னா அவர் அனுப்பிய கலசங்களில் எதுலேயுமே தங்க நாணயங்களே வைக்கல, எல்லாமே முலாம் பூசப்பட்ட உலோக நாணயங்கள் தான். அந்த 2 இளவரசர்களும் அதை சரியாக கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இவனோ தன்னுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி நுணுக்கமான முறையில் மிக தெளிவான பதிலை சொல்லிட்டான் அப்படின்னு அவனை அரசர் பாராட்டுறாரு. சரி, இனி போட்டியில் இந்த ஏழை மாணவனுக்கும் பங்கு இருக்கு, என்னுடைய மகன்களோடு சேர்த்து இவனும் இனி எல்லா போட்டிகள்லையும் பங்கு பெறுவான்னு இரண்டாவது போட்டியை நடத்த தயாராகிறாரு அரசர். அப்போ ஒரு வீரன் 3 ஓலைகளை கொண்டு வந்து முதல் இளவரசனுக்கு ஒரு ஓலையும், இரண்டாவது இளவரசனுக்கு ஒரு ஓலையும், இந்த ஏழை மாணவனுக்கு ஒரு ஓலையும் கொடுத்துட்டு போகிறான். முதல் இளவரசனுக்கு கொடுக்கப்பட்ட ஓலையில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த நாட்டில் மக்களுக்கு நன்மை செய்யும் வகையில் பசுமையான விஷயங்களை செய்ய அப்படின்னு போட்டிருந்துச்சு. இரண்டாவது ஓலையிலையோ இந்த நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பெரிய நிகழ்வை நிகழ்த்து அப்படின்னு. மூன்றாவது ஓலையில், அதாவது இந்த ஏழை மாணவனுக்கு கொடுக்கப்பட்ட ஓலையில் என்ன தெரியுமா போட்டிருந்துச்சு? இந்த நாட்டுக்கு தேவையில்லாததையெல்லாம் உடனே அழித்து விடு அப்படின்னு போட்டிருந்துச்சு. இப்படி இருக்கிற சமயத்தில் இவங்க 3 பேரும் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். அடுத்த நாள் இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிடணும். 5 மாதங்கள் கழித்து தான் இதற்கான பதில் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் போயிட்டாரு. 5 மாதங்கள் கடந்து போகுது. 5 மாதம் கழித்து இதே போல அந்த சோதனை மண்டபத்துக்கு மக்கள் எல்லாம் குழுமுறாங்க. அதே இடத்துல 2 இளவரசர்களும் அந்த ஏழை மாணவனும் வந்து நிற்கிறான். அரசர் இப்போ 3 பேர் முன்னிலையிலும் வந்து நின்று முதல் இளவரசனை பார்த்து நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. முதல் இளவரசன் செஞ்சதையெல்லாம் அரசர் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தார். இருந்தாலும் அவன் வாயால கேட்கணுமே அப்படிங்கிறக்காக காத்திருந்தார். அவனோ, நான் பெரிய தோட்டத்தையே நான் உருவாக்கி வச்சிருக்கேன், நிறைய மாமரங்களை நட்டு அது மக்களுக்கு பயனுள்ள வகையில் செஞ்சு வச்சிருக்கேன், பார்க்கவே அந்த இடம் பசுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இரண்டாவது இளவரசன் கிட்ட நீ என்ன பண்ணுனேன்னு கேட்க, நான் இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய நினைவு சின்னத்தை உருவாக்கியிருக்கேன், பல நாடுகள்ல இருந்து அதை பார்க்கறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நம்ம நாட்டுக்கு வரப்போகிறாங்க, நம்ம நாட்டோட புகழ் எங்கேயோ போக போகுது அப்படின்னு சொன்னான். அரசர் மூன்றாவதாக அந்த ஏழை மாணவன் கிட்ட வந்து நீ என்னப்பா செஞ்ச அப்படின்னு கேட்க, அவனோ இந்த நாட்டிற்கு தேவையில்லாதவற்றையெல்லாம் எரிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்படி என்ன தேவையில்லாத விஷயங்கள் இந்த நாட்டில் இருந்துச்சு அப்படின்னு அவர் கேட்க, இந்த நாட்டில் அங்கங்கே நிறைய நூலகங்கள் வச்சுருக்கீங்க, ஆனால் அதிலெல்லாம் நிறைய நூல்கள் தேவையில்லாமல் இருக்குது. பழங்கால நூல்களில் சரியாக பதிப்பிக்கப்படாத பக்கங்களோட தேவையில்லாத எழுத்துக்களோட நிறைய நூல்கள் இருந்துச்சு. அதை எல்லாமே எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த மூன்று பதிலையும் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. முதல் இளவரசன் சொன்னது எல்லா மக்களுக்குமே பிடிச்சிருந்துச்சு. நிறைய மரங்களை நட்டு பசுமையாக நாட்டை மாற்றி இருக்கிறாரு. அந்த மரங்களை நடுவதற்கு விவசாயிகளை பயன்படுத்தி இருக்கிறாரு. அவர்களுக்கு அதனால வேலையும் கிடைச்சிருக்கு. அதனால முதல் இளவரசன் செஞ்சது தான் சரி அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. இரண்டாவது இளவரசன் மிகப்பெரிய நினைவு சின்னத்தை கட்டினாரு தான். ஆனால் அதற்காக மக்கள்கிட்ட வரியா பணத்தை வாங்கினாரு. அதனால இரண்டாவது இளவரசன் மேலே கொஞ்சம் கோபம் மக்களுக்கு இருந்துச்சு. மூன்றாவதா இந்த ஏழை மாணவன் இருக்கானே, அவன் செஞ்ச செயல் மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏற்கனவே அவன் மேலே பெரிய அளவில் மரியாதையும் இல்லை. ஏன்னா இளவரசர்களுக்கு போய் இவன் இணையா அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசுல இருந்துச்சு. இவன் எதற்காக பழங்கால நூல்கள்லாம் எரிக்கிறான், அதெல்லாம் நம்ம பாரம்பரியம் இல்லையா அப்படின்னு கோபப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அரசர் அமைதியாக வந்து நின்னாரு. அதுக்கப்புறமா பதிலை சொல்ல தொடங்கினார். முதல் மகன் செய்தது ரொம்பவே நல்ல விஷயந்தான், நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்தான். ஆனாலும் அது அந்த முதல் இளவரசனுக்கு சொந்தமான நிலத்தில் நடப்பட்டது. அதனால் அதனுடைய பலன் முழுக்க முழுக்க அவனையே சென்றடையும். என்னதான் மக்கள் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு கூலி மட்டும்தான் போகுமே தவிர பலன் முழுக்க அந்த முதல் இளவரசனுக்கு போகும். மக்கள் பெயரை சொல்லி பசுமையான விஷயத்தை உருவாக்குறேன்னு சொல்லி தன்னுடைய தோட்டத்தை அவன் வளப்படுத்திக்கிட்டான். அதனால அவனிடத்தில் சுயநலமே மிஞ்சி இருக்கு அப்படின்னு அரசர் சொன்னார். இரண்டாவதவன் எல்லாருக்குமே தெரியும், வரி வாங்கி அவ்வளவு பெரிய விஷயத்தை உருவாக்கி நாட்டுக்கு புகழ் சேர்த்தான். அதனால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாவது மகன் செய்தது முழுக்க முழுக்க நாட்டுக்கு தான் பெருமையே தவிர மக்களுக்கு எந்த பயனும் இல்லை, வரி தான் வாங்கினான். ஆனால் மூன்றாம் அவன் செய்தது தேவையில்லாதவற்றை எரித்தான். ஆமா, பழங்கால நூல்களை எரித்தான். ஆனால் அந்த பழங்கால நூல்களுக்கான நகல்களை சரியாக எடுத்து வச்சுட்டு தான் எரிச்சான். அந்த பழங்கால நூல்கள் தேவையில்லாத இடத்தை பல நூலகங்கள்ல அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய புதிய எழுத்தாளர்கள் உருவாகி இருந்தாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப சிறப்பான கருத்துக்களை கொடுத்துட்டு இருந்துச்சு. அதை வைப்பதற்கெல்லாம் இடமில்லாமல் இருந்த நூலகங்கள் இப்போ அவர்களுடைய புத்தகங்கள் வைப்பதற்கு ஏற்ற இடங்களை உருவாக்க இவனுடைய செய்கை காரணமாக அமைஞ்சிருச்சு. அதனால் நிறைய பேர் பயன் பெறுவார்கள். நூல்களை படிக்க படிக்க மக்கள் அறிவு வளரும், அறிவு வளர்ந்தால் நாடும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அவனை பாராட்டினாரு. அதனால இவன் செய்த செயல் ரொம்ப சிறப்பானது. இவன் ஒரு அரசனாக இருந்தால் அரசனுக்கு நாடும் மக்களும் தான் முக்கியமே தவிர தன்னுடைய பயன் முக்கியம் இல்லை. அதை தான் இவன் செஞ்சிருக்கான். அதனால இவனே சிறந்தவன் அப்படின்னு அரசர் முடிவு சொல்லிடுறாரு.
சரி, இது மட்டும் போதுமா? மூன்றாவது சோதனையை வைக்க வேண்டாமா? மொத்தம் 3 சோதனைகள் அப்படின்னு தான் அரசர் முன்கூட்டியே சொல்லியிருந்தாரு. அதனால மூன்றாவது சோதனைக்கு மக்கள் தயாராக பார்த்துட்டு இருக்காங்க. மூன்றாவது சோதனையிலேயாவது ஒரு இளவரசனாவது வெற்றி பெற மாட்டானா அப்படின்னு தான் ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருந்தாங்க. மூன்றாவது சோதனை ரொம்ப கொடுமையான சோதனை. ஏன்னா இந்த 2 சோதனைகளுக்கும் அந்த ஒரு சோதனையே நிகரானது. அதில் வெற்றி பெற்றா கூட அவன் அரசனாகறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சோதனை தான் வச்சாரு அரசர். 3 பெட்டிகளை கொண்டு வந்து வச்சாரு. அந்த 3 பெட்டிகளில் ஒன்றில் விஷம் இருக்கு, இன்னொன்றில் தங்கம் இருக்கு, இன்னொன்றோ காலியான பெட்டி. இந்த 3 பெட்டியில் யார் யார் எதை எதை எடுக்கிறாங்களோ அதுதான் அவர்களோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டாரு. தங்கம் எடுத்தா தங்கம் அவனுக்கு, காலி பெட்டி எடுத்தா காலி பெட்டி அவனுக்கு, விஷம் எடுத்தா அவன் விஷமருந்தி சாகணும். அதனால் 3 பெட்டிகளையும் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சோதனைன்னு சொல்கிறாரு. எல்லோருமே நடுநடுங்கி போகிறாங்க. விஷத்தை எடுத்துட்டா அவன் விஷம் குடித்து சாகணுமே, ஐயோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது முதல் இளவரசன் வரான். பெட்டிகளை தூக்கி பார்க்குறான். ஒரு பெட்டி நல்லா கனமாக இருக்குது. அப்போ இதில் தான் தங்கம் இருக்கணும், அதனால் இந்த பெட்டியை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிறான். இரண்டாவது இளவரசன் வரான். இன்னொரு பெட்டியை தூக்கி ஆட்டி பார்க்குறான். அந்த பெட்டியில் எதுவுமே ஆடலை, காலியாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் காலியான பெட்டி அப்படின்னு அதை எடுத்துக்கிறான். மூன்றாவதான அந்த படித்த மாணவன் வரான். அவனுக்கு தெரியும் அதில் நிச்சயமாக விஷம் இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு. அதை எடுத்தா அவன் இறந்துருவான் அப்படிங்கிறதும் அவனுக்கு தெரியுது. கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். பொறுமையாக நின்றுட்டுருக்கான். மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக அதை கவனிச்சிட்டு இருக்காங்க. கடைசியாக அவன் நிமிர்ந்து அரசரை பார்க்குறான். அரசர்கிட்ட, அரசே, நான் இந்த போட்டியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிறான். அப்போ அரசர் புன்முறுவலோட அவன் பக்கத்தில் வராரு. எதற்காக நீ கலந்துக்க மாட்ட? ஏற்கனவே நீ 2ல வெற்றி பெற்றிருக்க, இதில் கலந்துக்கிட்டு ஒருவேளை நீ வெற்றி பெற்றுட்ட அப்படின்னா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அவனோ தெளிவான பதிலை சொல்கிறான்.
எந்த பயனுமே இல்லாத ஆபத்தான விளையாட்டுகளுக்காக உயிரை விடுறது முட்டாள்தனம். அதை விட அந்த போட்டியில் நான் பங்கேற்கலன்னு துணிவாக சொல்லிட்டு போயிடலாம். அதுதான் அப்படி சொல்லிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட அரசர் அவனை வெகுவாக பாராட்டுறாரு. மக்கள் மத்தியில் கூப்பிட்டு நிறுத்தி அவனை பாராட்டி தள்ளுறாரு. ஒரு அரசன் இப்படி தான் இருக்கணும். தேவையில்லாத ஆபத்துகளில் இருந்து விலகி நிற்பது தான் அரசனுக்கு அழகு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்லி அவனே தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படின்னு அவனுக்கே அரச பட்டத்தை கொடுக்கிறாரு.
ஆரம்ப கட்டத்திலிருந்தே இவனை நான் கண்காணிச்சுட்டு தான் இருக்கேன். இவன் ரொம்பவே நுண்ணறிவோடு, பொறுமையோடு, சிந்தனையோடு செயல்படுறான். இந்த நாட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு அரசன் தான் வேணும். அறிவு, பொறுமை, நிதானம் இந்த மூன்றும் இருக்கிறவன் தான் தலைமை பொறுப்பில் இருக்க முடியும். அவனுக்கு கீழே இருக்கிறவங்கள சரியாக நிர்வாகம் பண்ண முடியும். சிக்கலான நேரங்களில் சரியான முடிவை எடுக்க முடியும் அப்படின்னு அரசர் சொல்லி அவனுக்கே அரச பதவியை கொடுத்து அரசனாக்கிட்டு அங்கிருந்து விடை பெற்று கிளம்பி போகிறாரு. நம்ம மீண்டும் இது போல் நல்ல கதைகளை கேட்போம். நன்றி.